அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கிருஷ்ணகுமார் சார் இருக்காரு. அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா 48 வயசு ஆகுதுங்க. சார் வந்து போன வருஷம் நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தாரு. அப்ராட்ல தான் வேலை செய்யறாரு. அவர் வந்தப்போ அவர் பல்லுல எல்லாமே பிரிட்ஜு போட்டிருந்தாரு. மேலே தாட முன் பல்லு பிரிட்ஜு கீழே இறங்கிட்டு இருந்தது. கீழே தாட பிரிட்ஜும் அதே மாதிரி இருந்தது, ஆடிட்டும் இருந்தது. ஃபுல்லாவே எல்லா பிரிட்ஜு கீழேயும் அவருக்கு இன்ஃபெக்ஷனும் இருந்தது, வலிகளும் இருந்தது, பிரிட்ஜும் ஆடிட்டு இருந்தது. இந்த மாதிரி கண்டிஷன்ல நம்ம கிட்ட வந்தாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு வந்து டென்டல் இம்ப்ளான்ட்ஸும் பண்ணிட்டு டெம்பரரி பல்லு நம்ம கொடுத்துட்டோம். அதாவது ப்ரொவிஷனல் டீ, தற்காலிக பல்லு நம்ம கொடுத்துட்டோம். 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு அவர் வர சொன்னோம். கரெக்டா ஒரு வருஷம் கழிச்சு அவரும் வந்துட்டாரு. இப்போ வந்து அவருக்கு நம்ம டியூரபிள் டீத்தும் மாத்திட்டோம். வருஷத்துக்கு முன்னால அவரோட ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்தது, அந்த ஒரு வருஷமா அவர் என்னென்ன சாப்பிட்டாரு, இந்த ஒரு வருஷமா எப்படி இருந்தாரு, இப்போ இந்த பல்லு எப்படி இருக்கு அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸ் அவர் நம்ம கிட்ட ஷேர் பண்ண போறாரு. வாங்க பார்க்கலாம்.
முதல் முறையாக சிந்தாமணிக்கு வந்து பல்லை வந்து செக் பண்ணேன். செக் பண்ணும்போது ஆல்ரெடி முன்னாடியே பிரிட்ஜு இந்த மாதிரி நான் போட்டிருந்ததுனால அந்த மஞ்சள் கரை இதெல்லாம் படிஞ்சு போய் வந்து இருந்துச்சு மொத்தமாக. அப்புறம் கீழேயும் அந்த மாதிரி எனக்கு போயிருந்ததுனால எடுத்துகிட்டு இம்ப்ளான்ட் சிகிச்சை பண்ணலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அப்புறம் செக் பண்ணிவிட்டு ஒரு போது ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு அப்புறம் சொன்னாங்க, இது மாதிரி எடுத்துகிட்டு இம்ப்ளான்ட் பண்ணிடலாம், ஒரு வருஷம் டைம், ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து நீங்கள் பர்மனெண்ட் பல்லு மாற்றிக்கலாம், 2-3 நாளையிலேயே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டெம்பரவரி வச்சுக்கிட்டு போயிடலாம், போயிட்டு வந்துட்டு அப்புறம் திருப்பி நீங்கள் வந்து ஒரு 4 நாளில் வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னாங்க, 4-5 நாள். அது மாதிரி வந்து இப்போ ஒரு வருஷம் முடிஞ்சு இப்போ வந்தேன். இப்போ வந்து பர்மனெண்ட் பல்லு வச்சுக்கிட்டு எனக்கு திருப்தியாக இருக்குது, நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. நல்ல மாதிரி எல்லோரும் கோஆப்ரேஷன் பண்ணி நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. எல்லாம்
உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் டைம்ல ஏதாவது வலி அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுங்க சார்?
வலி ஒன்றும் இல்லை. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நல்லா இது பண்ணி அந்த மரப்பு ஊசியெல்லாம் போட்டு நல்லா எந்த ஏதாவது சின்ன வலி இருக்கா போகுதா ஆகுதான்னு கேட்டு இது பண்ணி ஒன்றும் பயத்துக்கு ஒன்றும் வேலை இல்லை. நல்ல மாதிரியாக அதெல்லாம் கரெக்டாக எலும்போட இதெல்லாம் செக் பண்ணி நல்லா நீட்டாக இது பண்ணாங்க. எனக்கு எந்த இதுவும் இல்லை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து செக் பண்ணதுலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இந்த ஒரு வருஷத்துல என்னென்ன சாப்பிட்டீங்க சார்?
இந்த ஒரு வருஷத்தில் நார்மலாக ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் வந்து சாப்பிட்டா உள்ளது சாப்பிட்டுக்கிட்டு, மற்றபடி சிக்கனு இது மாதிரி உள்ளது, மீன் இது மாதிரி ரொம்ப ஹார்டாக மட்டன் மட்டும் சாப்பிடாம மற்றது எதாக இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி பச்சை பட்டாணி இந்த மாதிரி இது நிலக்கடலை இது மாதிரி வந்து ஹார்டாக கொஞ்சம் இல்லாமல் கொஞ்சம் சாப்பிட்டா போதும், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ நீங்க பர்மனெண்ட் பல்ல மாத்திட்டீங்க, இனிமே எல்லாமே சாப்பிடலாங்க சார் நீங்க, சரிங்களா?
சரி,
சாரோட மொத்த சிகிச்சைக்கு எவ்வளோ செலவாயிடுச்சுன்னு நான் சொல்கிறேன். போன வருஷம் அவர் வந்து வந்தப்போ அவர் இத்தாலி பிராண்டு தான் தேர்ந்தெடுத்திருந்தாரு. இத்தாலி பிராண்டுக்கு 3 lakhs ஆச்சு. மொத்தம் ட்ரீட்மெண்ட்டு, டெம்பரரி பல்லு, அனஸ்தீஷியா, சர்ஜன் ஃபீ, லேபோட சார்ஜஸ், பல்லு ரிமூவ் பண்ணுறது, இம்ப்ளான்ட் பிளேஸ் பண்ணுறது, இதெல்லாமே சேர்த்து 3 lakhs. அதாவது இத்தாலி பிராண்டில் பண்ணிட்டோம். இப்போ ஒரு வருஷம் கழிச்சு வந்தப்போ அதில் ரெண்டு வகையான பல்லு இருக்குது. ஒன்று 8000 HIPC சொல்லுவாங்க, இன்னொன்று ஜி கேம் கிராஃபின் 10,000 இருக்குது. சார் வந்து 8000 HIPC எடுத்துக்கிட்டாரு. 8000 ரூபாய் இன்ட்டு 24 பல்லு 1,92,000 ரூபாய் ஆச்சு. இனிமேல் அவர் வந்து இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. பர்மனெண்ட் பல்லு மாற்றிட்டாங்க. அதனால இனிமேல் எல்லாமே அவர்.